Welcome to Sangeetha health spot. இப்போ வர ஃபீவர், வைரல் ஃபீவர், இந்த மாதிரி ஃபீவர் வரும்போது ஒவ்வொரு சிம்டம் வருது இல்லைங்களா? ஃபீவர் வந்தப்போ ஒவ்வொருத்தருக்கு வயிற்றுப்போக்கு வருது, ஒவ்வொருத்தருக்கு வந்து சளி, நெஞ்சு சளி இருக்குது, ஒவ்வொருத்தருக்கு இன்ஃபெக்ஷன், வெறும் ஃபீவர் மட்டுமே வறட்டு ஃபீவர் அண்டு ட்ரை கப் வருது. ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய சிம்டமுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலான்னு வீட்லேயே நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஐடியா சொல்கிறேன். இப்போ வர வே வைரல் ஃபீவருக்கும் வயிற்றுப்போக்கும் சேர்ந்து இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ அதுக்கான ஒரு டிப்ஸ் தான் நம்ம கொடுக்கலான் இருக்கோம். ஃபீவர் வந்தது அப்படின்னா நம்ம ஈஸியாக செய்யக்கூடியது பார்த்தீங்கன்னா டியூ ஃபோர்டீன் அப்படின்ட்டு இந்த பாயிண்ட்ல காமிச்சிருக்கேன் இல்லைங்களா? அந்த இடத்துல ஒரு பிளாக்ல ஒரு டாட் வச்சுக்கலாம். எவ்ரி ஒரு half an hour one hour வந்து ஒரு டுவெண்ட்டி கவுண்ட்டுக்கு ஒரு டச் இப்படி எடுத்து, குழந்தைங்கன்னாங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் எலும்பு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கீழே இந்த இடத்துல ஒரு டச்சு, இந்த இடத்துல ஒரு acupressure பாயிண்ட்ல வந்து ஒரு டுவெண்ட்டி கவுண்ட், சரிங்களா, இப்படி டச் பண்ணிட்டு எடுத்துடலாம். அப்பவே வந்து ஒரு ஆன்டிபைரட்டிக் மாதிரி, அதாவது கூலிங் தன்மை கிடைச்சிரும், சரிங்களா? கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி ஃபீவர் ஓரளவுக்கு இருந்ததுன்னா ஓகே, திருப்பி ரைஸ் ஆச்சு அப்படின்னா திருப்பி இன்னொரு டைம் நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க. அந்த டெம்பரேச்சர் அளவான டெம்பரேச்சர் இருந்தா அப்படியே வெயிட் பண்ணுவோம். ஒருவேளை அந்த ஃபீவர் வந்து லங்கோட கன்ஜஷன், இதெல்லாம் கன்ஜஷன் சளி இருந்ததால இருந்ததுன்னா, நெஞ்சு பகுதி மட்டும் சூடா இருந்ததுன்னா விட்டுருங்க, அது கரைஞ்சு ரெடி ஆயிரும். அதுக்கு தகுந்த மாதிரி ஈஸியாக ஜீரணமாகிற மாதிரி சூப்பு, ஹாட் வாட்டர் மட்டும், வார்ம் வாட்டர் மட்டும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது சரியாயிரும். உங்கள் தலையில அதிகமாகவோ கண்ணுக்கோ இல்லை கால்கள் இதுக்கோ வந்து சூடு அதிகமாகும் போது இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு தலையில அதிகமாக சூடு வருது அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க, சரி நீங்கள் என்னதான் பண்ணிட்டாலும் இது சைடை ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இதை செஞ்சு பாருங்க. மிராக்கிளா வந்து உங்களுக்கு அப்படியே வந்து அந்த சூடு பிரெயினுக்கு போகிற சூடு தற்காப்பா குறைய ஆரம்பிச்சிரும், உங்களுக்கு இதுல சரியாக ஆரம்பிச்சிரும். இப்போ நம்மளுடைய ஃபிங்கர் இருக்கு பார்த்தீங்களா, ஃபிங்கர்ஸோட இந்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபீவர் வந்த உடனே தலையில சூடு வந்தோடனே இந்த டிப்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து ஃபர்ஸ்ட் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா பிளாக் கலர் போடுங்க, பிளாக் டாட் வைங்க, அந்த பாயிண்ட்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிரும், சரிங்களா? சப்போஸ் அப்படி இல்லை நல்லா கொதிக்குது அப்படிங்கிற பட்சத்துல இருந்ததுன்னா அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கிரீன் கலர், சரிங்களா? இப்போ நான் காமிக்கிறேன். தலையில அதிகப்படியான சூடு இருந்ததுன்னா இம்மீடியட்டா பார்த்தீங்களா இந்த சைஸ் இருந்தால் போதும், சரிங்களா? நம்மளுடைய எல்லா ஃபிங்கர் டிப்ஸுக்கும் அந்த மாதிரி போட்டுக்கலாம். பத்து விரலுக்கும் போடணும். போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னாலே அது அப்படியே கம்மியாயிரும். ஸோ அதுக்கும் கம்மியாகலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த க்ரீன் கலர் எடுத்துக்காங்க, இந்த க்ரீனு. ஸோ எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் இதில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ இந்த சைஸில் பார்த்தீங்கன்னா க்ரீன் இதில் போட்டு காமிச்சிருக்கேன். ஸோ இதில் இருக்கிற மாதிரியே எல்லா ஃபிங்கர் டிப்ஸுக்கும், சரிங்களா? இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து உங்களுடைய ஃபீவர் குறைய ஆரம்பிச்சிரும். அதுக்கு அடுத்தது உங்களுடைய நுரையீரல்னா நுரையீரலுக்கான பிரச்சனையை வந்து அது நமக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம கலர் போட்டுக்கலாம். குழந்தைகளாக இருந்ததுன்னா இது இந்த கலர்ஸ் வந்து ரொம்ப acupressure வந்து ஈஸியாக வேலை செய்யும். ஸோ லிவர் இந்த போர்ஷன் வரும் உங்களுக்கு.
வெறும் சளியே இல்லாத ஃபீவராக இருந்ததுன்னா இந்த போர்ஷன்லேயும் சேர்ந்து பிளாக் போட்டிங்கன்னா அதில் இருக்கிற இன்ஃப்ளமேஷன் கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஸோ இதையும் சேர்த்து நீங்கள் ஃபீவர் இருக்கிறப்போ சேர்ந்து பண்ணலாம். சப்போஸ் அந்த பேஷண்ட்டுக்கு நெஞ்சில் நல்லா சளி இருந்தது, இல்லை குழந்தைகளுக்கு வந்து கலகல கலகலன்னு சளி இருந்தது, அதனால தான் எனக்கு ஃபீவர் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, ஏன்னா வைரல் வந்து அதோடையும் சேர்ந்து வரும். ஃபீவர் இருந்ததுன்னா இந்த போர்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த தம் ஃபிங்கருக்கு கீழே இருக்கிற இந்த போர்ஷன், இந்த போர்ஷன்ல சுக்கு அதை எடுத்து நல்லா லேஸாக வச்சு இந்த இடத்துல வச்சு நீங்கள் ஒரு பிளாஸ்டர் வச்சு டேப் பண்ணிடுங்க. ஓவர் நைட் இருந்தாங்கன்னா காலையில் கம்ப்ளீட்டாக நெஞ்சில் இருக்கிற ஃப்ளம் எல்லாமே வந்து க்ளீன் ஆகி உங்களுக்கு பளிச்சுன்னு ஆயிரும், நெஞ்சு க்ளீன் ஆயிரும். அது ஒரு மூணு நாள் கூட இன்ஃபெக்ஷன் இருந்த அளவுக்கு, அதாவது இன்ஃப்ளமேஷன் இருக்கிற அளவுக்கு நீங்கள் அதை வைக்கலாம். வைக்க வைக்க உங்களோட லங்ஸில் இருக்கிற அந்த ஃப்ளம்முன்னு சொல்லக்கூடிய சளியோட இது வந்து க்ளீன் ஆயிரும் உங்களுக்கு. ஒன்று வாமிட்டாக வரும், இல்லை அப்படியே கூட ட்ரைன் ஆயிரும், இல்லை மோஷன் வழியாகவும் போயிடும். இதாயிருச்சு சரிங்களா. இன்னொன்று சொல்லணும், நிறைய பேருக்கு வந்து ஃபீவர் வந்ததுக்கப்புறம் வந்து வயிற்றுப்போக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபீவருக்கான அந்த டாட்ஸும் நம்ம பிளாக் வச்சுட்டு, இல்லை ரொம்ப ஹீட்டாக இருந்ததுன்னா க்ரீனும் வச்சுட்டு, வயிற்றுப்போக்குன்னா இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த உள்ளங்கைன்னு சொல்லக்கூடிய இந்த பாகம், இந்த பாகம் ரவுண்டாக நம்ம வீட்டில் இருக்குது பார்த்தீங்களா டர்மரிக் மஞ்சள் கலர். ஸோ மஞ்சள் வந்து அதை வந்து குறைச்சி கொடுக்கும். ஸோ அதை எடுத்து இந்த இடத்துல பேஸ்ட் மாதிரி ரெண்டு உள்ளங்கையிலையும் அப்பிட்டீங்கன்னா அந்த வயிற்றுப்போக்கோட சிம்டம்ஸ் அப்படியே சுவிட்ச் போட்ட மாதிரி உங்களுக்கு கம்மியாயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.